இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவரை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது ஜட்ஜு வந்து இந்த மாதிரி காமெண்ட்ஸ் பாஸ் பண்றது நம்ம பார்த்தது இல்லை. பட் ராகுல் காந்தியை பார்த்து நீங்க ஒரு உண்மையான இந்தியரா இருந்தா இப்படி பேச மாட்டீங்க.
Aren't you an Indian? Aren't you an Indian? Bastard. உன்ன மாதிரி ஆளுங்களோட நினைப்பு தான் எல்லா விஷயத்திலும் இந்தியாவை தோக்கடிச்சிட்டு இருக்கு.
ஒரு கருத்து சொன்ன உடனே எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா சுப்ரீம் கோர்ட்டும் இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா மாறிட்டாங்க அப்படின்னு.
கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. வேற ஏதாவது யோசனை பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
என்ன சங்கியா இருந்துகிட்டு பேசுறாங்க பேச்சு.
ஏய், இது என்னடா கொடுமையா இருக்கு? கேள்வி கேட்கறவங்களாம் சங்கியா?
கேட்கறவங்களாம் சங்கி எங்களை பொறுத்த வரைக்கும்.
அந்த துண்டு போட்டா அப்படித்தான் பேச சொல்லலாம்.
இப்போ குஜராத் கோர்ட்ல ராகுல் காந்தியை வந்து செல்லாதுன்னு சொல்லி அவர் வந்து அந்த மோடின்ற சமுதாயத்தை பற்றின அவருடைய ரிமார்க்ஸ்க்கு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. திரும்ப சுப்ரீம் கோர்ட்ல போய் மத்திய அரசு செஞ்ச தப்பு, ராகுல் காந்தி மேல தவறு இல்லைன்னு அவர் அக்யூட் ஆனாரா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அது காங்கிரஸ் ஜட்ஜா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
இல்ல, தீர்ப்பு கொடுக்கறது வேற, பட் காமெண்ட்ஸ் பாஸ் பண்றது தாண்டி ஜட்ஜினுடைய பொறுப்பை தாண்டி அந்த ஒரு காமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி
கமெண்ட்ஸ், அதுலயே கமெண்ட்ஸ் எல்லா வழக்குலையும் கமெண்ட்ன்றது வந்துட்டு தான் இருக்கும்.
அசிங்கமா திட்டிடுவேன், கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த மாதிரி திட்டிடுவேன். இல்ல சுத்தி பாக்குறாங்க, நான் இங்க இருந்து பாக்குறாங்க, சிரிக்கிறான்.
அந்த ஜட்ஜு வந்து அந்த அவங்க தரப்பு வக்கீல்கிட்ட தான் பேசுறாரு, பொதுமக்களுக்கு மைக் பிடிச்சி பேசுறது இல்லை எந்த ஜட்ஜுமே.
என்னடா முறைக்கிற, அறுத்துருவேன். சோறு திங்கிறியா? உன்னதான் சோறு திங்கிறியா?
ராகுல் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட் எந்த வகையில ஒரு இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்? எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து இவ்வளவு நிலப்பரப்பு வந்து சைனா ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நீதிமன்றம் கேக்குதுல, அதுக்கான கிரெடிபிள் மெட்டீரியல் எங்கேன்னு கேக்குதுல்ல. அப்ப ராகுல் காந்தியோட வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி அவர் சொல்றாரு, ஒரு எதிர்கட்சி தலைவரை இது கூட சொல்லக்கூடாதுன்னு நீங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது, இது ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இளவு வீட்டுல பொம்பளைய கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுகு அழுகிறியடா, இந்த அழு அழுகிற நீ.
அழுகிறியாடா?
2000 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் சீனா கைப்பற்றி விட்டது இந்தியா கிட்ட இருந்துன்னு சொன்னா பாராளுமன்றத்தை முடக்குறாங்க. எந்த எதிர்கட்சி எம்பிக்கும் வார்த்தை வராது, அட்சரம் வராது, அல்பபெட்ஸ் கிடையாது அவங்களுக்கு. ஆ இ ஊ தான், ஓன்னு கத்துவாங்க.
எவனே தெரியல தம்பி, இந்த கரண்ட் கட் ஆனவனே என் பேரை சொல்லி மரியாதை இல்லாம கத்துறாங்க.
ஆமா சார்.
எவனு கண்டுபிடிச்சனா கைய கால ராவி விட்டுருந்தாங்க.
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
2000 கிலோமீட்டர் சீனா ஆர்மி பிடிச்சிருக்குன்னா இது எவ்வளவு பெரிய சென்சிட்டிவான விஷயம். இதை பேசணுமா இல்லையா பாராளுமன்றத்தில்? ஏன் ராகுல் காந்தி பேசவில்லை? ரெண்டாவது 2000 சதுர கிலோமீட்டரை வந்து சீனா ஆர்மி அவங்க வந்து அதை கைப்பற்றி இருக்கிறாங்கன்னா இது உலகளவில் பல நாடுகள் இதை பற்றி கருத்து தெரிவிச்சிருக்கும்ல. India is such a weak government சொல்லியிருக்கும்ல. எங்கே யார் சொன்னாங்க? என்ன ப்ரூஃப் இருக்கு?
சொன்னால்ட்ட பேசிட்டு வந்தேன். அவர் வீடியோ பைட் இருக்கு தெரியுமா?
காமிங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன நான் என்ன
போற போக்கில்
ஒண்ணுமே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக நேரம் ஆப்போசிட் நான் சொல்றேன். 62 சீனா போர்ல 62,000 ஸ்கொயர் கிலோமீட்டரை சீனா ஆர்மி பிடிச்சது. உன் தாத்தன் தான் அப்போ பிரைம் மினிஸ்டர், உன் கொள்ளு தாத்தன். எங்கே போனீங்க அப்பெல்லாம்? சீன ராணுவத்தை மேட்ச் பண்ற அளவுக்கு இந்திய ராணுவத்தால முடியாதுன்னு அறிவிச்சாரு. வெக்கமா இல்ல?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
பார்டரை டெவலப் பண்ணல அப்படின்னு ஓப்பன்
ஏதாவது சின்ன பிள்ளைங்க போடுற இதை போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு தெரிய வேண்டிய, கை சும்பிட்டு ஃபீடிங் பாட்டில் வச்சு தெரிய வேண்டியானே. நீ எதுக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கணும், நீங்க எதுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கணும்? வெக்கமா இல்ல? முடியாதுன்னு அறிவிச்சவர் ஏ கே ஆண்டனி.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது சீன நாட்டுக்கு ஆதரவாக பேசினவர் தான். அந்த பாரம்பரியம் பரம்பரை இப்போ தொடருது. நான் ராகுலை தனிப்பட்ட ராகுலை பார்க்கல, இது ஒரு லெகசி, ஆன்டி இந்தியன் லெகசி தான் காங்கிரஸ். அந்த லெகசியை he continues.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
ராகுல் காந்தி இன்னைக்கு கோர்ட்ல குட்டு வாங்கியிருக்காரு. ரஃபேல் கேஸ்ல கோர்ட்ல தலையில குட்டல யாராக ரஃபேல் எதை வச்சுக்கிட்டு பண்ணாரு?
மன்னிப்பு கேட்டாரு.
மன்னிப்பு கேளுன்னு சொல்லிச்சு கோர்ட். சொன்னார்ல, காந்தியை கொண்டது RSS தான் சொல்லிட்டு கோர்ட்ல மன்னிப்பு கேட்டார்ல.
கேட்டார். கேட்டார்.
கோர்ட்ல மன்னிப்பு கேட்கறது ராகுலுக்கு பழக்கம்.
இப்போ ராகுல் காந்திக்கு புதுசாக ஒரு அமானுஷ்ய சக்தி கிடைச்சிருக்கு. இறந்து போனவரோட பேசக்கூடிய ஒரு பழக்கம் அவருக்கு வந்திருக்கு. அருண் ஜேட்லி அவர்கள் இறந்து போன பிறகு வந்து அருண் ஜேட்லி வந்து ராகுல் காந்தியை மிரட்டினதா ராகுல் காந்தி கூறியிருக்கார்.
இறந்து போனவர்கிட்ட பேச வாய்ப்பு இருந்தா ராஜீவ் காந்திகிட்ட பேச சொல்லுங்க, இந்திரா காந்தி அம்மாட்ட பேச சொல்லுங்க.
இப்போ கோர்ட்ல இருந்து அப்படியே எலெக்ஷன் கமிஷனுக்கு வருவோம். 70 தொகுதிகள் பாஜக ரிக் பண்ணி தான் ஜெயிச்சது. என்கிட்ட வந்து பெரிய ஒரு ஆதாரம் இருக்கு, இந்த ஆதாரத்தை நான் வெளியிட்டேன்னா இனிமேல் எலெக்ஷன் கமிஷனே இந்தியாவில் இருக்காது அப்படின்னு ஒரு பகீர கிளப்பியிருக்காரு.
யார் சொன்னாரு?
அதே ராகுல் காந்தி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ
நீ என்ன வேணாலும் பேசலாம்.
எலெக்ஷன் 70 தொகுதியில் ரிக் பண்ணதை ஏன் வெளியிட வேண்டியது? வெளியிட்டால் 70 தொகுதியிலையுமே வெற்றி பெற்றது செல்லாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடும்ல. இது இந்த அரசாங்கத்திற்கும் இந்த தேர்தல் கமிஷனுக்கும் இதை விட ஒரு பெரிய களங்கம் என்ன வேணும் சொல்லுங்க சார். ஆதாரம் இருந்தால் வெளியில வெளியிடுங்க.
நீங்க you show me, show me, otherwise you are a dishonest person, a fraud.
EVM மெஷினை குறை சொன்ன திமுக ஆட்சிக்கு வந்த உடனே உள்ளாட்சி தேர்தல்களையும் இவிஎம் பயன்படுத்தணும்னு சொன்னது யாரு? ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை சொன்னது, வலியுறுத்துனது யாரு? திமுக. அப்போ இவிஎம்ல ரிக் பண்ண முடியும்னா தமிழ்நாட்டில் ஏன் 40 தொகுதி நாங்கள் தோற்கிறோம்? அந்த 70ல் 10 தொகுதி தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருப்போம்ல. திமுக காரன் 40 பேரை கொண்டு வந்து அங்கே உட்காந்து பார்லிமெண்ட்ல கத்த விடுவோமா நாங்கள்?
டேய் டேய், ஒரு அதிகாரி ரெண்டு பேசிக்கும் போது ஐயா கொய்யான்னுகிட்டு இருக்க. சத்தம் இல்லாம கேட்கணும் ராஸ்கல்.
நான் வந்து மோடியோடைய ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப் அதிபரானதுக்கு பிறகு இப்போ வந்து அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு அவ்வளோ சுமூகமான ஒரு உறவு போல.
நான் இப்போ இந்த இடத்துல சொல்கிற வார்த்தை கொஞ்சம் கடுமையாக இருக்கும், ஆனாலும் சொல்லணும், மக்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன். ட்ரம்ப் கிறுக்கன், எப்போ என்ன செய்வாருன்னு தெரியாது.
மூளை கோளாறு உள்ளவன், லூசு பையன், லூசு பயலா.
பல முறை முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்கா விசா மறுத்ததா இல்லையா? என்னைக்குமே ஒரு எலெக்டட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஜனநாயகபூர்வம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்டோட சிஎம்முக்கு விசாவை மறுக்கிற அதிகாரம் எந்த தேசத்துக்கு கிடையாது. அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அவங்க மோடிக்கு விசா கொடுக்கக்கூடாதுன்னு பேசினாங்க. ஆனால் விசா மறுத்த அதே அமெரிக்கா மோடி பிரைம் மினிஸ்டரான மறுநாள் நீங்க எங்க நாட்டுக்கு வாங்கன்னு they extended the invitation.
விடுறா வண்டியா இது AVM.
They invited Narendra Modiji to America. அதுக்கப்புறம் எத்தனை முறை அமெரிக்கா போய் அவர் அதிகமான விசிட் பண்ணது அமெரிக்கா தான். இப்போ ட்ரம்ப்பே பல இடங்கள்ல மோடியை பாராட்டி தான் பேசுறாரு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.